ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 1 துணைப்பாடம் என்ன சத்தம் இப்பாடத்திற்கான புத்தக பயிற்சி விடைகளை இக்காணொலியில் காணலாம். ஆ வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, செழியன் கண்ட கனவில் என்னென்ன ஒலிகளை கேட்டான்? செழியன் கண்ட கனவில் கேட்ட ஒலிகள்: குரங்கு அலப்பியது, குயில் கூவியது, சிங்கம் முழங்கியது, யானை பிளிறியது, ஆந்தை அலறியது, மயில் அகவியது, பாம்பு சீறியது மற்றும் குதிரை கனைத்தது. இரண்டாவது கேள்வி, கனவில் சிங்கம் முழங்கிய சத்தம் கேட்டு நடந்தவை யாவை? சிங்கம் முழங்கும் சத்தம் கேட்டு பறவைகள் இறக்கைகளை படபடவென அடித்து பறந்தன. யானை பிளிறியது, ஆந்தை அலறியது, கீரிப்பிள்ளை ஓடியது, மயில் அகவியது, பாம்பும் சீறியது, குதிரை கனைத்தது. செழியனுக்கு பயத்தால் நாக்கு வறண்டது. சிந்தனை வினா, செழியன் கனவில் காட்டிற்கு பதிலாக கடல் பகுதிக்கு சென்றிருந்தால் என்னவெல்லாம் பார்த்திருப்பான்? செழியன் கனவில் காட்டிற்கு பதிலாக கடல் பகுதிக்கு சென்றிருந்தால் கடல், அலை, படகு, கப்பல், கடலாமை, மீன்கள், சிப்பிகள், சுறா, திமிங்கலம் போன்றவற்றை பார்த்திருப்பான். என்ன சத்தம் என்ற கதையில் உனக்கு பிடித்த நிகழ்வு எது, ஏன்? ஓரிரு வரிகளில் எழுதுக. குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது. குயிலின் ஓசை செழியனின் செவிக்கு இனிமையாக இருந்தது. அடுத்த கேள்வி, இக்கதையின் நிகழ்வுகள் அல்லது முடிவை மாற்ற விரும்பினால் எவ்வாறு மாற்றுவீர்கள்? செழியன் கனவில் வேறு கிரகத்திற்கு சென்று அங்குள்ள வித்தியாசமான வேற்று கிரக வாசிகளையும் பறவைகளையும் விலங்குகளையும் கண்டான். அடுத்த கேள்வி, இக்கதைக்கு நீங்கள் விரும்பும் தலைப்பு செழியனின் கனவு. கையெழுத்து பயிற்சி. கதையிலிருந்து ஏதேனும் இரண்டு தொடர்களை பார்த்து உரிய இடைவெளி விட்டு நிறுத்தற்குறியுடன் தெளிவாக எழுதுக. அடுத்து கற்கண்டு மரபு சொற்கள். நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்வது மரபு. இந்த பாடப்பகுதியில் ஒலி மரபு சொற்கள், இளமை மரபு சொற்கள், வினை மரபு சொற்கள், இருப்பிட மரபு சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. மதிப்பீடு. சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. முதல் கேள்வி, நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவரை நாமும் சொல்வது மரபு, ஈ தெரிவு. இரண்டாவது கேள்வி, யானை பிளிரும். மூன்றாவது கேள்வி, ஆந்தை அலறும் என்பது ஒலி மரபு. நான்காவது கேள்வி, புலியின் இளமை பெயர் புலிப்பரல். ஐந்தாவது கேள்வி, பூ பறித்தாள் என்பது வினை மரபு.
உரிய மரபு சொற்களை நிரப்புக. முதல் கேள்வி, நாய் குரைக்கும் சத்தம் கேட்டது. இரண்டாவது கேள்வி, ஆடு தன்னுடைய டேஸ் தேடியது, குட்டியை தேடியது. மூன்றாவது கேள்வி, தாகத்திற்கு தண்ணீர் குடித்தான். நான்காவது கேள்வி, புலி குரங்கை பார்த்து உறுமியது. ஈரோமன் எப்படி சொல்லலாம் தெரிந்து எழுதுவோம். முதல் படம், கரிகாலன் சோறு உண்டான். இரண்டாவது படம், மலர் மாத்திரை விழுங்கினாள். மூன்றாவது படம், ஆல்வின் முறுக்கு தின்றான். நான்காவது படம், ஜெரினா பால் பருகினாள். அடுத்து ஈ ரோமன் படத்தின் பெயருடன் ஒலிமரபு சொற்களை இணைத்தெழுதுக. சேவல் கூவும். இரண்டாவது படம், காகம் கரையும். 3 நாய் குரைக்கும். 4 வண்டு முரளும். ஊ ரோமன் ஏதேனும் 5 மரபு சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. தங்கை பால் பருகினாள், புலி உருமும் சத்தம் கேட்டது, இரவு நாய் குரைத்தது, வேடன் அம்பு எய்தார், மாடுகள் மாட்டுத் தொழுவத்தில் இருந்தன. பின்வரும் பாடப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. முதல் கேள்வி, பெயர் சொற்கள். இந்த பத்தியிலிருந்து பெயர் சொற்களை எழுத வேண்டும். செழியன், காடு, மரம், குரங்குகள், அணில்கள், குயில். அடுத்து வினைச்சொற்கள். ரசித்து கொண்டிருந்தான், அமர்ந்திருந்தான், கேட்டது, விளையாடின, கூவியது. ஒருமை சொற்கள் எண்ணிக்கையில் 1. செழியன், அவன், காடு, மரம், குயில். பன்மை சொற்கள் எண்ணிக்கையில் ஒன்றுக்கு மேற்பட்டது. குரங்குகள், அணில்கள். உயர்திணை சொற்கள் செழியன். அஃறிணை சொற்கள் மரம், குரங்குகள், அணில்கள், குயில். கீழ்காணும் தொடர்களுக்கு பொருத்தமாக வினாக்கள் அமைக்க. எடுத்துக்காட்டு, மேரி ஆடினாள், மேரி என்ன செய்தாள்? ஈ பறந்தது, ஈ என்ன செய்தது? புலி உருமியது, புலி என்ன செய்தது? பாட்டி தும்மினார், பாட்டி என்ன செய்தார்? குழந்தை சிரித்தது, குழந்தை என்ன செய்தது? பூனை தூங்கியது, பூனை என்ன செய்தது? மொழியோடு விளையாடு. என்ன சத்தம் என்ற துணைப்பாட கதையில் இடம்பெற்றுள்ள மரபு சொற்களை எடுத்தெழுதுக. சிங்கம் முழங்கும், குரங்குகள் அலப்பும், குயில் கூவும், யானை பிளிரும், ஆந்தை அலறும், மயில் அகவும், பாம்பு சீறும், குதிரை கனைக்கும், வண்டுகள் முரளும், காகம் கரையும், சேவல் கூவும், பூனை சீறும், நாய் குரைக்கும்.
சொல்லிலிருந்து புதிய சொற்கள் உருவாக்குக. முதல் கேள்வி, புதுக்கவிதை. புது கவி தை கவிதை புதை விதை கதை. இரண்டாவது கேள்வி, நெல்லிக்கனி. நெல் கனி நெல்லி கல் களி. 3 கற்குவியல். கல் குவி குவியல் கயல் கவி. அடுத்த சொற்களை கொண்டு புதிய தொடர்களை உருவாக்குக. அகிலா பாடம் படித்தாள். நான் வீட்டிற்கு சென்றேன். வளவன் பள்ளிக்கு சென்றான். அகிலா வீட்டிற்கு வந்தாள். நான் பாடம் படித்தேன். பாரதிதாசன் படைப்புகள் சிலவற்றின் பெயர்களை பட்டியலிடுக. 1. குடும்ப விளக்கு. குடும்ப வாழ்வின் மகிழ்ச்சியும் கல்வியின் முக்கியத்துவமும் வலியுறுத்தப்பட்டுள்ளன. 2. பாண்டியன் பரிசு. பாண்டிய மன்னன் ஒருவரின் வீரம், காதல், போர் பற்றிய கதைகள் கூறப்பட்டுள்ளன. மூன்றாவது புத்தகம் புரட்சிக்கவி. சமுதாய சீர்திருத்தங்கள், புரட்சிகரமான கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. நான்காவது புத்தகம் இருண்ட வீடு. குடும்பத்தில் பெண்கள் அனுபவிக்கும் இன்னல்கள் குறித்து இப்புத்தகத்தில் பாடியுள்ளார் பாரதிதாசன். அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. வயலூர் ஓர் அழகான சிற்றூர். முதல் கேள்வி, பத்தியில் இடம்பெற்றுள்ள சிற்றூரின் பெயர் வயலூர். சாலையில் தண்ணீர் தேங்கியிருக்க காரணம் மழை பெய்ததால். மூன்றாவது கேள்வி, மேகக்கூட்டங்கள் எவை போன்று இருந்தன? பஞ்சு பொதிகள். நான்காவது கேள்வி, பச்சை பசேல் என்று இருந்தவை எவை? வயல்வெளிகள். ஐந்தாவது கேள்வி, காற்று எவ்வாறு வீசியது? சிலுசிலுவென்று. 6. மேற்கண்ட பத்திக்கு பொருத்தமான தலைப்பிடுக. அழகான மலை கிராமம் வயலூர். நன்றி.